ஆழ்வார் திருவடிகளே சரணம். கதிரவன் குலதிசை சிகரம் வந்தணைந்தான்னு இவர் பாடின மற்றொரு திருப்பள்ளி எழுச்சி பாடலை கேட்டுத்தான் பெரிய பெருமாள் ரங்கநாதன் எழுந்துப்பார். இவருடைய திருமாலை பாசுரம் ஒவ்வொன்றும் ஒரு மலர், ஒவ்வொரு மலருக்கும் ஒவ்வொரு வண்ணம், ஒவ்வொரு சுகந்தம் இருக்கிற மாதிரி இவரின் ஒவ்வொரு பாசுரங்களும் தனி அழகு, தனி சுகந்தம். அதை கோர்த்து ஒரு மாலையா கட்டிட்டார். அதுதான் திருமாலை. இந்த இரண்டாவது பாசுரத்துல ரங்கனுடைய திவ்யமங்கல விக்கிரகத்தை வர்ணிக்கிறார். பச்சை மாமலை போல் மேனி பவழவாய் கமலச் செங்கண் அச்சுதா அமரர் ஏரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகம் ஆளும் அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமா நகருளானே. மாமலை போன்ற திருமேனி, ஒரு பசுமலை பள்ளி கொண்டிருக்குன்னு அழகையும் காம்பீரியத்துக்கு மலையை சொல்லி விசாலமான வட்சஸ்தலம், திரண்ட புஜம், புஜத்துக்கு ஏத்த திருமுக மண்டலம், கமல நயனம், எடுப்பான மூக்கு, எடுப்பான கன்னம், மலை ஓரத்துல நீளமான கடல்ல ஒரு பவழம் ஒதுங்கின மாதிரி இருக்கு இவருடைய வாய். பவழம் சிகப்பா இருக்கும், ஆனா ருச்சியா இருக்காது. சிகப்புக்கு பவழத்தை எடுத்துட்டு ருச்சிக்கு அந்த வாய் கனி போல இருக்குங்கிறார். ஏன்னா நாம சங்கீர்த்தனத்தை கேட்டு கேட்டு செங்கனி வாயாக ஆயிடுத்தாம் ரங்கனுடைய வாய். கண்கள் தாமரை மொட்டு போல சிவந்து இருக்கு. அச்சுதா அப்படிங்கிறார். அச்சுதான்னா நம்பினவரை கைவிடாதவர். அமரர் ஏரே தேவாதி தேவன். தூரத்திலேந்து சீதா பிராட்டி பார்த்தா கண்கள் அரவிந்தம் அடியும் அகுதே. அவ்வண்ணத்தவர் நிலைமை கண்டு தேவரென அஞ்சினோமே தோழி, அவர் யார், நமக்கு கிடைக்க மாட்டாருங்கிற போது நம்ம மேல் இடிச்சுண்டு போற மாதிரி ஒரு அவதாரம். ஆயர்தம் கொழுந்து. லப்ஜையோ குப்ஜையோ ஆலிங்கனத்தை இலவசமா கொடுத்துடுவார். ஆயர் கொழுந்து பார்த்த சாரதியா இருந்தா கொஞ்சம் பயமா இருக்கும், ஏன்னா சாஸ்திரத்தை சொன்னார்னு. ஆனா இங்க கொழுந்தே அப்படிங்கிறார். சின்ன குழந்தைய தூக்கிக்க ஆச்சாரம் மடி இதெல்லாம் பார்ப்பாளா என்ன? குளிக்காம கூட குழந்தை கண்ணனுக்கு வெண்ணையோ நெய்யோ அமுது செய்யலாம். தேவர்களின் தலைவன், மேன்மையின் எல்லை நிலம். ஆயர்தம் கொழுந்து எளிமையின் எல்லை நிலம். ரங்கன் கேக்குறான், திருநாம பிரபாவத்தை சொல்றேன்னு சொல்லிட்டு கடைசியில என்னோட அழகுல மயங்கி போயிட்டீரே அப்படிங்கிறான். திருநாமத்தால வந்த இனிமை ரங்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தடவை உன்னை சேவிச்சுட்டு வந்து நான் இருந்த இடத்திலேயே உன்னை பாடுறேன்னார். என்ன பாடுறீர் அப்படின்னு கேட்டான். பச்சை மாமலை போல் மேனின்னும் பவழவாய் என்றும் கமலச்செங்கன் என்றும் அச்சுதா என்றும் அமரர் ஏரே என்றும் ஆயர்தம் கொழுந்தே என்றும் இந்த அறுசுவை போரும் பா ரங்கா அப்படின்னு சொன்னார். அடிக்கடி அடிக்கடி கோபாலா ரங்கா ரங்கப்பிரபோன்னு அழைக்கிற இந்த ருச்சியே போரும்பா, இந்திரலோகமே கொடுத்தாலும் அச்சுவை பெரினும் வேண்டேங்கிறார். இந்திரலோகம்னா வைகுண்ட லோகம். எனக்கு அந்த வைகுண்ட லோகம் வேண்டாம், பூலோக வைகுண்டமான ஸ்ரீரங்கவாசமே போரும் அப்படிங்கிறார். இவர மாதிரியே தான் குலசேகர ஆழ்வாரும் நாடாளும் இவ்வரசும் யான் வேண்டேன், படியாய் கிடந்து உன் பவழவாய் காண்பேன், உன் பொன்மலை மேல் ஏதேனும் ஆவேன்னு திருவேங்கடமுடையான பிரார்த்திக்கிறார் அவர். இப்படி யாராவது சொல்வாளா அப்படின்னு கேட்டா ஹனுமான் ராமபிரான் கிட்ட சொன்னார்.
ஸ்நேகோமே பரமோ ராஜன்னு துவயி நித்தியம் பிரதிஷ்டிதக பக்திஷ்ச நியதா வீரா பாவோ நான்யத்திர கச்சதி. உம்மத்தவிர வேறோர் இடத்துல என் மனம் போகாது. ராமனா சேவிச்ச உங்களை வேற ஒரு திருமேனியோட பரவாசுதேவனா அனுபவிக்க இஷ்டம் இல்ல பிரபோ. எத்தர எத்தர ரகுநாத கீர்த்தனம் தத்தர தத்த கிருதமஸ்தகாஞ்சலிம்னு எங்க எங்க ராமநாம கீர்த்தனம் நடக்கிறதோ அங்க அஞ்சலி பண்ணிண்டு அடியேனும் ராமநாமத்தை சொல்லிண்டு இந்த பூலோகத்திலேயே இருந்துடுறேன் அப்படின்னார். கண்டேன் சீதைன்னு சொன்ன உடனே நீர் என்ன ஆலிங்கனம் பண்ணிண்டீரே, அந்த தோள் வாசனை இன்னும் என்னோட திருமேனியில இருக்கு. உங்க ஞாபகம் வந்தா இந்த தோளை முகந்து பார்த்துப்பேன், அங்க வந்தா இந்த திருமேனியை விடும்படி நேரும், அதனால நான் அங்க வரலை அப்படின்னு. இல்ல உம்மை பார்க்கணும்னு எனக்கு தோணித்துன்னா பூலோகத்துல நீர் பூஜிச்ச பெருமாள் ரங்கநாதனை போய் சேவிப்பேன் அப்படின்னு விட்டார். இவரை மாதிரியேதான் இந்த ஆழ்வாரும் நம்பெருமாளோட ஒரு சௌலபியம், உற்சவ அழகு, முக சோபை, அபயஹஸ்தத்தோட எல்லாரையும் விசாரிக்கிற அழகு, கருணை, எல்லாராத்து வாசல்லையும் வந்து நிக்கிற அழகு, இதெல்லாம் வைகுண்டத்துல இருக்குமோ இருக்காதோ தெரியலப்பா, அரங்கமா நகர்லயே நான் இருந்துடுறேன் அப்படின்னு விட்டார். திருப்பான் ஆழ்வாரும் என் அமுதினை கண்ட கண்கள் மத்தொன்னினை காணாவே அப்படின்னு சொல்லிண்டு திருவரங்கத்திலேயே இருந்துட்டார். அதனாலதான் ஹனுமன், திருப்பாணாழ்வார், இந்த தொண்டரடிப்பொடி ஆழ்வார் மூணு பேருக்கும் ஸ்ரீரங்கத்துல ரங்கவிலாஸ் மண்டபத்துல தனித்தனியா சன்னதி உண்டு. இவா மூணு பேருக்கும் வைகுண்டத்துல ஆசை இல்லை. ஆழ்வார் திருவடிகளே சரணம்.